இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது நேராக வந்து போயின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸை கூட்டிகிட்டு நேராக வந்து போயின்னா நம்ம கௌதமோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே அதாவது வீடியோ எவிடன்ஸ் வந்து போயின்னா ஆல்ரெடி இந்த அஞ்சலி வச்சிருக்கா. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து போயின்னா பக்காவாக பிளான் பண்ணி அந்த வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் வந்து போயின்னா எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை வச்சுக்கிட்டு அடுத்ததாக வந்து போயின்னா நேராக அங்கே என்ட்ரி கொடுக்கும்போது கௌதமோட வீட்டில் பல கலவரங்கள் நடந்துட்டு இருக்கு. கார்த்திகை வெளியே போட போக விடாமல் இவங்க எல்லாருமே தடுத்துட்டு இருக்காங்க. அதை போலீஸ் கண்ணால் பார்த்துடுச்சு. ஒரு பக்கம் வீடியோ எவிடன்ஸ், ஒரு பக்கம் வந்து போயின்னா கண்ணால் பார்த்த ஆதாரம், இது எல்லாத்தையுமே வச்சு சொந்த தம்பியவே கடத்துறியா, உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கௌதம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து போயின்னா நம்ம ஜானகி இவங்க எல்லாருமே போலீஸ்கிட்ட எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. கார்த்திக் வந்து போயின்னா என்னோட தம்பி, அது மாதிரி கௌதம் வந்து சொல்கிறாரு, கார்த்திக் என்னோட தம்பி, அவனை நான் எதுக்காக கடத்தணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி, சொத்துக்காக தான், சொத்துக்காக என்னை கடத்த பார்த்தலடா நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகே வந்து போயின்னா இப்போது குடிச்சிருக்கிறதுனால போதையில் நல்லா உளர்றாரு. ஏற்கனவே கௌதம் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. இதில் கார்த்திகே வந்து போயின்னா இவன் என்னை கடத்திட்டான், என்னை பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போலீஸ் வந்து போயின்னா பிடிச்சிட்டு தான் போவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.